இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு பிழைகளை அறிந்து நீக்குக. இப்போ தென்னை இலையால் கீற்று பின்னுவார்கள் அப்படின்னு இருக்குது. இப்போ தென்னை இலைன்னு நம்ம சொல்லக்கூடாது, தென்னை ஓலை, தென்னை ஓலையால் கீற்று பின்னுவார்கள் அப்படின்னு தான் எழுதணும். அடுத்து பார்த்திங்கன்னா அம்பு வீசி மான் குட்டியை காயப்படுத்தினாள். இப்போ வந்து அம்பு வீசின்னு வரக்கூடாது, அம்பு எய்து, அம்பு எய்து மான் குட்டியை கிடையாது, மான் கன்றை காயப்படுத்தினாள் அப்படின்னு எழுதணும். அடுத்து தோட்டத்தில் உள்ள வாழை செடி பார்க்க அழகாக உள்ளது அப்படின்னு இருக்குது. இங்கே வாழை செடின்னு வரக்கூடாது, வாழை கன்று பார்க்க அழகாக உள்ளது அப்படின்னு எழுதணும். அடுத்து பனந்தோட்டத்தில் ஆந்தை அகவுவது கேள் அப்படின்னு இருக்குது. பனந்தோட்டத்தில் கிடையாது, பனந்தோப்பில் ஆந்தை அலறுவது கேள், இதுதான் சரியான விடை. அடுத்து கஞ்சி சாப்பிட்டால் காய்ச்சலுக்கு நல்லது, கஞ்சி குடித்தால் காய்ச்சலுக்கு நல்லது அப்படின்னு எழுதணும். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம், அதுக்கு கீழே வந்து ல ல ழ ஒலி வேறுபாடிலிருந்து ஒழிக்க அது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா அழகு, அழகுனா பறவையின் மூக்கு, அழகு இந்த பெரிய ல வருது அப்படின்னா பெண் மயில், அழகு அப்படின்னா கவின் வனப்பு எழில். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்ன புக்கு அப்படின்னா 11th old book. அடுத்து அலை, அலைனா நமக்கு தெரியும் கடல் அலை. அலை அப்படின்னா புற்று, அழை, அழை கூப்பிடு, அவங்கள கூப்பிடுன்னு சொல்லுவோம்ல, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அலை அப்படின்னா புற்று. அடுத்து என்ன அப்படின்னா வந்துட்டு இலை, இலைனா நமக்கு தெரியும் மரம் செடி கொடிகளின் இலை. அடுத்து இலை அப்படின்னா இளைத்தல், உடல் மெலிந்து போதல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இலை. இழைனா நூல் இழை. அடுத்து கலை, கலைனா கவின் கலைகள், கவின் கலைகள் நிறையா கலைகள் இருக்குல்ல, ஆடல் கலை, பாடல் கலை, அந்த மாதிரி கலைகள் தான் கலை, கவின் கலை. கலை அப்படின்னா நீக்கு. இன்னொன்று பயிர்கலை, அதாவது இந்த பயிர்களுக்கு இடையே வளரும்ல அந்த தேவையில்லாத பொருட்கள், அதை தான் பயிர்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு கழைனா மூங்கில். அடுத்து நம்ம வந்து தலை, தலைங்கிறது நமக்கு தெரியும் ஒரு உறுப்பு. தலை அப்படின்னா இந்த பெரிய லை அப்படின்னா வந்துட்டு விலங்கு, தலை பெரிய லை வந்துச்சுன்னா விலங்கு. தழை அப்படின்னா தழைத்தல். அடுத்து வலி, வலினா வலிமை, வலினா வலிமையாக இருக்குது. இன்னொன்று வலி, வலிக்குது அப்படின்னு சொல்லல, அடிபட்டால் வலிக்குதுன்னு சொல்கிற அந்த வலித்தல். அடுத்து வலி, வலினா எதுக்குன்னு தெரியும், காற்று, பெரிய லீ வந்தால் காற்று. அடுத்து வழி, வழி, வழினா பாதை, போகிற வழியை சொல்கிறாங்க.